வணக்கம், இந்த வீடியோவில் உங்கள் i9 Pro Max smartwatch மற்றும் உங்கள் போனுடன் laxasfit அப்ளிகேஷனை பயன்படுத்தும் வேறு எந்த ஸ்மார்ட்வாட்ச்களிலும் எவ்வாறு இணைப்பது மற்றும் நேரத்தை அமைப்பது என்பதைக் காண்பிப்பேன். உங்கள் கடிகாரம் laxasfit பயன்பாட்டை பயன்படுத்துகிறதா என்பதை உறுதிப்படுத்த, உங்கள் ஸ்மார்ட் வாட்ச் அல்லது வாட்ச் அறிவுறுத்தல் கையேட்டில் உள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்வது முதல் படியாகும். உங்கள் வாட்ச் ஃபிட் ப்ரோ, ஹரி ஃபைன் அல்லது ஹைவாட்ச் போன்ற வேறு ஏதேனும் பயன்பாட்டை பயன்படுத்தினால், இந்த ஸ்மார்ட்வாட்ச்களை எவ்வாறு இணைப்பது என்பது குறித்த பிற வீடியோக்களை எனது சேனலில் காணலாம். அடுத்த படி, உங்கள் பயன்பாட்டு அங்காடிக்குச் சென்று laxasfit பயன்பாட்டை பதிவிறக்கவும். உங்கள் மொபைலில் புளூடூத் மற்றும் GPS இருப்பிடத்தை இயக்கவும். உங்கள் ஸ்மார்ட்போனில் பயன்பாட்டை திறந்து, உங்கள் ஸ்மார்ட்வாட்சை உங்கள் ஸ்மார்ட்போனுடன் இணைக்க வீடியோவில் காட்டப்பட்டுள்ள படிகளை பின்பற்றவும். இந்த படிகளைச் செய்வதற்கு முன், வாட்ச் சார்ஜ் செய்யப்பட்டுள்ளதா, இயக்கப்பட்டிருக்கிறதா மற்றும் வேறு எந்த ஸ்மார்ட்போனுடனும் இணைக்கப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் பார்க்க முடியும் என, வாட்ச் இப்போது தொலைபேசியுடன் இணைக்கப்பட்டுள்ளது, மேலும் கடிகாரத்தின் நேரம் புதுப்பிக்கப்பட்டது.
10 சாத்தியமான தீர்வுகள் கொண்ட வீடியோ இங்கே உள்ளது. உங்கள் ஸ்மார்ட்போனுடன் கடிகாரத்தை இணைப்பதில் சிக்கல் இருந்தால், பார்த்ததற்கு நன்றி, மேலும் எனது சேனலுக்கு சேரவும்.